Hi friends, this is Anandha Jothi Group Enable Accreditation Lab. Welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா analog multimeter make Metravi model two hundred and sixty T R. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து அனலாக் மீட்டர் அப்படிங்கிறதுனால ஸோ சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். ட்ராவலிங் டைமாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணும்போதும் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். இதோட பவர் கன்சம்ஷன் எவ்வளோ அப்படின்னா நைன் வோல்ட் பேட்ரி தான் இருக்கும். இதில் என்னென்ன டெர்மினல்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Common voltage resistance and current terminals இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் எந்த பேராமீட்டர் வந்து மெஷர் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் டெர்மினல் கனெக்ட் பண்ணணும். வோல்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வோல்டேஜ் டெர்மினலில் லீட்ஸ் கனெக்ட் பண்ணுங்கள். இல்லை கரண்ட் மெஷர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கரண்ட் டெர்மினலில் லீட்ஸ் கனெக்ட் பண்ணி நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம் வேல்யூஸை. பேராமீட்டர் வந்து நீங்கள் எதை பேஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா சென்டரில் ரோட்டரி ஸ்விட்ச் இருக்கும். ஸோ ரோட்டரி ஸ்விட்ச் வந்துட்டு A C voltage, D C voltage, D C current and resistance இருக்கும். நீங்கள் வோல்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா வோல்டேஜ் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ரோட்டரி ஸ்விட்ச் வந்து பேஸ் பண்ணி இருக்கணும். அதே டிசி வோல்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா டிசி வோல்டேஜுக்கு நேராக ரோட்டரி ஸ்விட்ச் வச்சுட்டு காமன் அண்ட் வோல்டேஜ் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வோல்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். தென் இது எப்படி கேலிப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். டென் ட்ரையல்ஸ் கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா டென் ட்ரையல்ஸ் எடுக்கும் போது தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒர்க் ஆகுதா நாட் ஒர்க்கிங்கா அப்படின்னு தெரியும். ஸோ டென் ட்ரையல்ஸ் கண்டிப்பாக எடுத்து அதை ஆவரேஜ் பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இதில் மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வோல்டேஜ் வந்து A C and D C voltage thousand volt தான் மேக்ஸிமம். கரண்ட் வந்து இதில் ஒன்லி டிசி கரண்ட் மட்டும்தான். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா டென் ஆம்ஸ் வரைக்கும் இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து டுவெண்ட்டி மெக்கோம் வரைக்கும் நம்ம இதில் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் டெர்மினல் நம்ம எங்கே கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து வோல்டேஜ் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ வோல்டேஜ் டெர்மினலை கனெக்ட் பண்ணி உங்களோட ஸ்விட்ச் பொசிஷன் வந்து ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ நேராக வச்சுட்டு நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கிடைக்கும். ஸோ ப்ராப்பரான டெஸ்ட் லீடு யூஸ் பண்ணுங்கள். ப்ராப்பரான டெஸ்ட் லீடு இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேல்யூஸ் வந்து எரராக வரும். இப்போ வந்து பேரலாக்ஸ் எரர் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து அதை வியூ பண்ணும்போது சைடாக நின்று வியூ பண்ணாலோ இல்லை கரெக்டான பொசிஷனில் வியூ பண்ணலைன்னா நமக்கு வேல்யூஸ் வந்து கரெக்டாக வராது. ஸோ அது வந்து எரர் வரும். ஸோ அதனால் பேரலாக்ஸ் எரர் வந்து மோஸ்ட்லி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், கேலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து இதை சைடு ஆங்கிளில் நின்று பார்க்கக்கூடாது அனலாக் எர்த் டெஸ்டரை. ஏன்னா நமக்கு வந்து லைன்ஸ் நிறையா இருக்கும், அதோட ரேஞ்சஸ் வந்து நிறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சைடில் நின்று வியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான வேல்யூஸ் கிடைக்காது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நின்று அதை கரெக்டாக வியூ பண்ணுங்கள்.
ராங்காக கனெக்ட் பண்ணக்கூடாது. கரண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா கரண்ட் டெர்மினலில் கனெக்ட் பண்ணிவிட்டு ரோட்ரி ஸ்விட்சை வந்து டிசி கரண்ட்டுக்கு நேராக வச்சுட்டு தான் கரண்ட்டை மெஷர் பண்ணணும். அதுவே கரண்ட்டை வந்து ரோட்ரி ஸ்விட்சை வந்து கரண்ட்டில் வச்சுட்டு வோல்டேஜ் டெர்மினலில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேல்யூ மெஷர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூஸ் வந்து வராது. டெஸ்ட் லீடில் வந்து கண்டினியூட்டி செக் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். கண்டினியூட்டி இல்லை அப்படின்னாலும் நமக்கு வேல்யூஸ் வந்து வராது. If any enquiries, please contact nine triple four zero two one four six one or double nine four double zero double seven zero double four. Our mail I D is info at A J I care lab dot com or A J I care lab at gmail dot com. Thank you for watching this video. Give support for us. Thank you.